ஓகே, அனைவருக்கும் அனைவருக்கும் இரவு வணக்கம். ஒரு வாரம் கடி ஒரு ஒரு வாரம் கேப் விட்டாச்சு. ஓகே, சில இக்கட்டான சூழ்நிலைகள் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஓகேங்களா? இன்னைக்கு ஒரு ஒரு மணி நேரம் இலவச நேரலை வந்து நிச்சயமாக இப்ப நடக்க போகிறது. ஓகேங்களா? உங்களுடைய கேள்விகள் நீங்க இந்த லைவ்ல வந்து கமெண்ட்ஸ் வந்து தெரிவிங்க. ஓகேங்களா? நம்ம சேனல்ல வந்து இதுவரைக்கும் பார்த்து ஆதரவளித்து வந்த அனைவருக்கும் நன்றி. முடிந்த வரைக்கும் நிறைய பேருக்கு லைவ் வந்து ஷேர் பண்ணுங்க. அவர்கள் வந்து அவங்களுடைய கேள்விகள், அதாவது அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த இடம், என்ன கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ண சொல்லுங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் திரும்ப திரும்ப வந்து இதுல இதே ஒரே கேட்ட நபர்களே திரும்ப திரும்ப கேள்விகள் மட்டும் கேட்காதீங்க. முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு வந்து லைவ் வந்து ஷேர் பண்ணி அவங்க மூலமாக வந்து பாஸ் பண்ண சொல்லுங்க. ஓகேங்களா? சோ இந்த மாதம் வந்து இயல்பாகவே ஒரு நல்ல மாதமாகவே இருக்கு. ஓகேங்களா? சோ மேக்சிமம் வந்து கரெக்டா இப்பதான் நமக்கு வந்து ஒரு பௌர்ணமி அமைப்பு முடிந்தது. ஓகேங்களா? சோ இந்த ஒரு மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கும். சோ இந்த மாதிரி அட்சய திருதியை எல்லாம் முடிந்து அடுத்த மாதம் வந்து அப்படியே ஒரு சாதகமாக போயிட்டு வைகாசி மாதம், அடுத்ததாக ஆனி மாதம், ஆடி மாதம் சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு காலகட்டத்துல போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இயல்பாகவே ஒரு நல்ல ஒரு மாதமாகவே இந்த வரக்கூடிய மாதம் இருக்க போகிறது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஜூன் மாதம் இயல்பாகவே நன்றாக தான் இருக்க போகிறது. ஓகேங்களா? சோ கமெண்ட் பார்த்துட்டு இருக்கிறவங்க, லைவை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கேள்விகளை வந்து நீங்க கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்தலாம். ஓகேங்களா? ஓகே, சரி. இப்போ அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு பொதுவான ராசி பலன் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ லைவ்ல பீப்புள்ஸ் வர வரைக்கும் நம்ம ஒரு பொதுவான ராசி பலன்கள் பார்த்துடலாம். ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துடைய அமைப்புகள் படி பாத்தீங்கன்னா இப்போ குரு பெயர்ச்சி நடந்துச்சு. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து கரெக்டா வந்து சித்திரை முடிந்து உங்களுக்கு வைகாசி மாதம் பிறக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. சோ அதுக்கு அப்ப இதுக்கு இந்த நேரத்தில் அடிப்படையில ஜூன் மாதம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பார்க்கலாம். ஓகேங்களா? மேச ராசிக்கு இயல்பாகவே ஒரு நல்ல ஒரு மாதமாக தான் ஜூன் மாதம் இருக்க போகிறது. ஓகேங்களா? சோ ஆக்சுவலா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓகே, சோ லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கேள்விகளை வந்து நீங்க மென்ஷன் பண்ணுங்க. சோ எனக்கு கொஞ்சம் டிலே ஆகுது, லைவ் டிலே ஆகுது,
சவுண்ட் ஃபோனில் சவுண்டு ஃபோனில் sound.
கேட்கலையா? Okay okay okay, live சரியா போயிட்டு இருக்கா? லைவ் சரியா போனா ஓகே ஓகே, சரிதான் சரிதான்.
ஓகே, ஸோ தொடர்ந்து நம்முடைய நேரலையில இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் வரைக்கும் நம்ம இலவசமாக ஜாதக பலன் பார்த்து பலன் சொல்லியிருக்கோம். நம்முடைய சேனலும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நமக்கு ஆட் ஆயிருக்காங்க. நிறைய பேர் ஒரு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க, வெளியில பைசா கொடுத்து கூட பார்க்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிச்சயமாக இதை பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ மேலும் ஜாதகத்தின் அடிப்படையில எங்க போனாலும் சரியான ஒரு தீர்வு கிடைக்கல அப்படின்னு இருக்கவங்களும் இங்க நீங்க கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஐயா வணக்கம். குமார் பி குமார் வணக்கம். சேலம் பிரியா ராகு குரு சனி என தொடர்ந்து வக்ர கிரகங்களின் தசை வருகிறது. இதனால் எதிர்காலம் திருமணம் நன்றாக இருக்குமா? திருமணம் எப்போது நடக்கும்? பார்த்துடலாம். குமார் பி குமார், உங்க ஜாதகம் வந்து ஸ்கிரீன்ல வரும், பாருங்க. ஓகேங்களா? முதல் நேயர் குமார், சேலத்திலிருந்து. சரிங்களா? பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரம் ஆறு ஐந்து பிஎம். அதாவது ஆறு ஐந்துன்னா ஆறு ஐம்பதா ஆறு ஜீரோ ஐந்தா? கரெக்டா சொல்லுங்க குமார் பி. உங்களுடைய பிறந்த நேரம் வந்து கரெக்டா சொல்லுங்க. ஆறு ஐந்து பிஎம்மா? வெறும் ஐந்தா இல்ல ஐம்பதா? இரண்டாயிரம் டூ தௌசண்ட் பன்னிரெண்டு டிசம்பர் பதினெட்டு பதினெட்டு டிசம்பர் ரெண்டாயிரம் ஆறு ஐந்து. சரி, ஓகே ஓகே குமார், வெறும் ஆறு ஐந்து பிஎம். பேர் வந்து பிரியாவா? சரி, ஓகே, அது பிரச்சனை இல்லை. ஆஹ் சேலம் மாவட்டமா? பிரியான்னு சொல்லியிருக்காங்க. பிரியா பதினெட்டு டிசம்பர் இரண்டாயிரம் ஆறு ஐந்து பிஎம். ஓகே, என்ன கேட்கணும்? தொடர்ந்து வக்கர கிரகங்களுடைய தசையா வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறீங்க, குரு சனி ராகு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே. இதனால் எதிர்காலம் திருமணம் நன்றாக இருக்குமா? திருமணம் எப்போது நடக்கும்? ரெண்டாயிரம் தானே பிறந்திருக்காங்க. ஓகே, எனக்கு ஏதாவது இருபத்தி நான்கு வயது தான். சரி, ஓகே, பார்த்துடலாம். ஒரு பெண்ணினுடைய ஜாதகம், சேலம் மாவட்டம், ஆறு ஐந்து பிஎம். ஓகே, ஓகேங்களா? ஸ்கிரீன்ல ஜாதகம் வருது. லக்னமா பாத்தீங்க அப்படின்னா மிதுன லக்னம் வருது. ஓகேங்களா? மிதுன லக்னம், கன்னி ராசி. ஓகே, மிதுன லக்னம் கன்னி ராசி, குமார் பி. சரி, ராகு அடுத்ததாக குரு சனி சொல்றீங்க. குரு வக்ரம் சொல்றீங்களா? குரு பகவான் சூரியனுக்கு ஆறு. ஆமா, குருவும் வக்ரம் தான், சனியும் வக்ரம் தான். வக்ர கிரகங்களை பத்தி நீங்க பெருசா பயப்படாதீங்க. ஓகேங்களா? வக்ர கிரகங்கள்ல வந்து நீச்ச வக்ரம், உச்ச வக்ரம் அப்படி அதுதான் நம்ம கொஞ்சம் பிரச்சனையை நம்ம பார்க்கணும். ஆஹ் கேர்ஃபுல்லா நம்ம பார்க்கணும். கிரகங்கள் வந்து எப்பொழுதுமே வந்து வக்கர கிரகங்களுக்கு வக்கர நிவர்த்தியரா இருக்கு. ஓகேங்களா? சோ வக்கர கிரகங்கள் முழுக்க முழுக்க கெடுதல்கள் செய்யும் அப்படிங்கறதெல்லாம் ஒரு விதமான ஒரு மூட நம்பிக்கை தான். வக்கர கிரகங்கள் பத்தி தசைகளை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? லக்னாதிபதி மெயினா வந்து எவ்வளவு பெரிய யோக தசை வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அவயோக தசை வந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே தாக்கு பிடிக்கக்கூடிய வலிமை வந்து லக்னாதிபதிக்கும் லக்னத்துக்கும் இருக்கணும். அதான் முக்கிய முக்கியமான ஒரு விஷயம். சோ வக்கர கிரகங்கள் தசையை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், நிச்சயமாகவே நன்றாகவே இருக்கும். ஓகேங்களா? சோ இப்ப என்ன கேக்குறீங்க, எதிர்காலம் எப்படி இருக்குன்னு கேக்குறீங்க, திருமணம் எப்படின்னு கேக்குறீங்களா? திருமணம் காலகட்டம் என்ன, என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்குங்கிறத பார்க்கலாம். தசாபுத்தி ராகு தசை போயிட்டு இருக்கு. ஓகே, ராகு கேதுகள் லக்னத்தோடும் ஏழாம் வீட்டோடும் சம்மந்தப்பட்டு இருக்கு. ராகு கேதுகள் சம்மந்தப்படும் பொழுது கொஞ்சம் தாமதப்படும். ஓகேங்களா? ஏன்னா ஏழாம் இடத்தோட ராகு கேதுக்கள் சம்மந்தப்படுறாங்க. நடக்கக்கூடிய புத்தி சனியோட புத்தி. ஓகேங்களா? சனி இந்த லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பாக்கியாதிபதியும் அவர்தான், அட்டமாதிபதியும் அவர்தான். சுக்கிரனுடைய வீட்டுல குருவோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த சனி புத்தி பெரிய கெடுதல்கள்லாம் செய்யாது. இருந்தாலும் அவர் அட்டமாதிபத்தியம் வாங்கி இருக்கிறதுனால என்ன பண்ணுவாரு, டிலே பண்ணுவாரு. ஆயினும் சனி புத்தியின் பிற்பாதியில குருவோடு சேர்ந்து சுக்கிரனுடன் வீட்டில் இருக்கக்கூடிய சனி புத்தியிலே நிச்சயமாக திருமணம் நடக்கும். திருமண வாழ்க்கையெல்லாம் பாதிக்கவே பாதிக்காது, கவலைப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் வரைக்குமே சனி புத்தி இருக்கு. ஓகேங்களா? எப்ப திருமண அமைப்பு? சோ சுக்கிரனுடைய அந்தரம் வந்து உங்களுக்கு ஆரம்பிக்குது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம். இந்த மாதம் இந்த மாதம் இருபத்தி ஏழு ஐந்துல இருந்து சுக்கிரனுடைய அந்தரம் வந்து நவம்பர் மாதம் முழுக்க இருக்கு. இந்த வருடம் நவம்பர் மாதம் முழுக்க சுக்கிரனுடைய அந்தரம் இருக்கிறது. அப்புறமேட்டு பாத்தீங்க அப்படின்னா அடுத்து சூரிய சந்திர அந்தரங்கள். சூரியன் மூன்று கூடியவன், சந்திரன் இரண்டு கூடிய ஆஹ் குடும்பத்தை அமைத்து தரக்கூடியவர். மூன்று ஏழு பதினொன்னு இந்த பாவங்கள் சம்மந்தப்படும் போது திருமண அமைப்புகள் இருக்கும். சுக்கிரன் வருகிறார், அடுத்த அந்தரமாக சூரியன் வருகிறார், அடுத்த அந்தரமாக சந்திரன் வருகிறார். சோ மூன்று அந்தரங்களுமே அது திருமண பாக்கியத்தை குறிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் வேகமாகவே சீக்கிரமாகவே திருமண அமைப்புகள்லாம் இவங்களுக்கு கூடி வந்துருச்சு. சனி இங்க சுக்கிரனின் வீட்டில் குருவோடு சேர்ந்து பலமா இருக்கிறதுனால இந்த இந்த மாதத்துக்கு பிறகு, அதாவது ஜூன் மாதத்திலிருந்து நீங்க வேகமாக வந்து திருமண அமைப்புகளை இந்த பெண்ணுக்காக நீங்க பார்க்கலாம். எதிர்காலம் நிச்சயமாக நன்றாகவே இருக்கும், கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? வேற என்ன கேட்கணும் குமார்வி? சரி, அடுத்த நேருக்கு வாய்ப்பளிக்கலாம். அடுத்ததாக ஹரிஸ் ஜி லோகநாதன் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம். ஏழு நாளுக்கு பிறகு ஒரு சந்திப்பு. சரி, அடுத்ததாக ஹரிஸ். ஓகேங்களா? ஸோ லைவ் வேகமா போயிட்டு இருக்கு, வேகமா ஓடுது. கமெண்ட்ஸ் வந்து ரேண்டமா தான் நான் எடுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ முப்பது ஒன்பது தொண்ணூத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு. ஓகே, சரி. செப்டம்பர் மாதம் முப்பது ஹரிஸ், முப்பது செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு எட்டு ஐம்பத்தி ஐந்து பி எம். சரி. தஞ்சாவூர் மேரேஜ் டிலே ஆயிட்டு இருக்கா? When will happen and how will my career growth in சுக்கிரதசா? Okay, திருமணம் தாமதம் ஆயிட்டு இருக்குன்னு சொல்றீங்க, பார்க்கலாம். தஞ்சாவூர், தஞ்சை தமிழர் ஹரிஸ், தொண்ணூத்தி நான்கு ஒன்பது முப்பது. சரி ஐயா, உங்க உங்களுடைய ஜாதகம் வந்து ஸ்கிரீன்ல தெரியுது. லக்னம் ராசி சரியான்னு பாத்துக்கோங்க. லக்னம் வந்து ரிஷப லக்னம், ராசி கடகராசி. ஓகேங்களா? இது வரைக்கும் ஏன் திருமணம் லேட் ஆகுது? கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது வயதை நீங்க கடந்துட்டீங்க. ஒரு முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு அமைப்புகள், முப்பத்தி நான்கு வயது அப்படிங்கிற அமைப்பு வந்துருச்சு. இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து குரு பகவான், புத்திரகாரகன் குரு, களத்திரக்காரகன் சுக்கிரன். திருமணத்தை தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள், குழந்தை பாக்கியத்தை அமைத்து தரக்கூடிய கிரகங்கள் சுக்கிரனும் குருவும். இந்த இரண்டு கிரகங்களுமே இந்த லக்னத்துக்கு ஆறில் முதலில் மறைந்து பின்பு ராகுவோடு சேர்ந்திருக்காங்க. இந்த ராகுவோடு மிக நெருக்கமாக சேர்ந்திருந்தா டிலே ஆகும். ராகு எத்தனை டிகிரி? இருபத்தி ரெண்டு டிகிரி, சுக்கிரன் இருபத்தி ஒண்ணு. கிட்டத்தட்ட ஒரு டிகிரியில ராகு வந்து ஆட்சி பெற்ற சுக்கிரனை வந்து கிரகணம் செய்திருக்கிறார். ஓகேங்களா? அடுத்ததாக குரு. இரண்டு கிரகம், குருவையும் சுக்கிரனையும் ஒரே நேரத்தில் ஒரே ஒரு டிகிரியில ராகு வந்து கிரகணம் பண்ணிட்டாரு. அதனாலதான் உங்களுக்கு இவ்வளவு லேட் ஆயிருக்கு. ஓகேங்களா? மற்றபடி ஜாதகம் வலிமையான ஜாதகம்னா ராகு கேதுக்கள் என்ன தசாபுத்தி அமைப்பு போகுதுங்கிறத வச்சு உங்களுடைய வாழ்க்கை அமைப்பு சொல்லிடலாம். ஓகேங்களா? ஓகே, சுக்கிர தசை போயிட்டு இருக்கு. சுக்கிர தசை வந்தாலே நிச்சயமாக திருமணத்தை செய்து வைப்பார். என்னதான் இந்த இடத்துல சுக்கிரன் ராகுவால் ஒரு டிகிரியில வந்து கிரகண அமைப்புகள்ல இருந்தாலும் சுக்கிரன் தன்னுடைய துலாம் வீடுன்னு சொல்லக்கூடிய காதல் ராசின்னு சொல்லக்கூடிய அந்த வீட்டிலேயே ஆட்சி பெற்று அவன் வந்து தசை நடத்துறதுனால இது வந்து என்ன பண்ணும், அந்த இடத்துல வந்து சுக்கிரனுக்கு சுக்கிரன் தனித்து வந்து ராகுவால பாதிக்கப்படல, குருவோடு சேர்ந்தா பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால அந்த சுக்கிர தசை நிச்சயமாக நல்ல பலன்களே செய்யும். சுக்கிரன் ரெண்டாயிரத்தி சுயபுத்தியிலேயே உங்களுக்கு திருமண அமைப்புகள் வந்துடும். ஓகேங்களா? சுக்கிர தசையில இந்த லக்னத்திற்கு இரண்டு, எப்பயுமே வந்து ரிஷப லக்னத்திற்கு செவ்வாய், சனி, குரு இந்த கிரகங்களின் ஆதிபத்தியங்கள் இருக்கும்போது திருமண அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. சோ நிச்சயமாக இந்த வருடம் குருவுடைய குருவினுடைய குருவினுடைய அந்தரம் ஜூலை மாதத்துக்குள்ள ஜூலை மாதத்துக்குள்ள நீங்க யாரை திருமணம் செய்துக்க போறீங்களோ அவங்களை உங்களுக்கு நிச்சயமாக உங்களால் பார்க்க முடியும். ஓகேங்களா? சோ சனி புதன் கேது சனியுடைய அந்தரம் வந்து அடுத்த வருடம் ஆஹ் பிப்ரவரி மாதம் வரைக்குமே இருக்கு. சனி ரிஷப லக்னத்திற்கு யோகர் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக அடுத்த வருடம் ஆஹ் பிப்ரவரி மாதத்துக்குள்ள திருமண அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக கம்ப்ளீட்டா முடிஞ்சிடும். ஓகேங்களா ஹரிஸ், கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கெரியர் குரோத் கேக்குறீங்க. சுக்கிர தசை நன்றாகவே இருக்கும். ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்று லக்னாதி தசை நடக்கிறதுனால ஆறா ஆறு எட்டு அமைப்புகள் தொடர்பு கொண்ட திடீர் அதிர்ஷ்டம், கடன்கள் கடன்களின் மூலமான வளர்ச்சி, அதாவது கடன் வந்து வட்டிக்கு விட்டு பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள், ஆறாம் இடத்திலிருந்து நடக்கக்கூடிய அமைப்புகள். இங்க சனியும் வலுவாதான் இருக்காரு. ஓகேங்களா? சனி பதிமூணு டிகிரியில குருவின் குரு சுக்கிரனுடைய பார்க்கக்கூடிய குரு சுக்கிரனுடைய பார்வைக்கு பலம் இல்ல. ஆயம் லக்னத்துக்கு பத்தாம் இடத்தோடு சனி பகவான் ஆட்சி பெற்று ஒரு நிலையில குருவின் பார்வை கொஞ்சம் இருக்கதான் செய்யும், முழுசால இழந்துராது. லக்னம் ராசியும் பாத்தீங்க அப்படின்னா ஓரளவு வலிமையா தான் இருக்கு. இந்த லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய் நீச்சமாகி ஆட்சி பெற்ற சந்திரனால் நீச்சபங்கம் அடைகிறார். உங்களா ஏழாம் ஆதிபத்தியத்தின் கா ஆதிபத்தியத்தின் அதிபதியான செவ்வாய் நீச்சமாகி நீ பின்னாடி பலம் பெறுகிறார். குரு சுக்கிரன் தான் பலவீனப்பட்டதுனாலதான் இவ்வளவு இவ்வளவு தூரம் லேட் ஆயிருச்சு. நிச்சயமாக அடுத்த வருடத்துக்குள்ள உங்களுக்கு நிச்சயமா திருமண அமைப்புகள் முடிஞ்சிடும். தொழில் பத்திலாம் நீங்க கவலையே படாதீங்க. தொழில் மிகப்பெரிய அளவுல சிறப்பாகவே இருக்கும், கவலைப்படாதீங்க. நன்றி. அடுத்ததாக மகாராஜா குருசா குருசாமி தேவரா? ஓகே ஐயா, மகாராஜா குருசாமி தேவர், உங்களுடைய ஜாதகம் வருகிறது ஸ்கிரீன்ல பாருங்க. பதினொன்னு முப்பத்தி ஏழு எம் கோவில்பட்டி. ஐயா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கரெக்டா நீங்க போடலையே. ஓ, பத்து பத்து எண்பத்தி ஏழா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ரெண்டு அஞ்சு பிஎம் கோவில்பட்டி. சரி, என்ன கேட்கணும்? பத்து பத்து ஆயிரத்தி எண்பத்தி ஏழு இரண்டு ஐந்து பிஎம் சென்னை. ஆஹ் ஓ சென்னையா? பிறந்த இடம் சென்னை. சார் லக்னாதிபதி வலுவாக உள்ளாரா? எனக்கு பூர்வீக ப்ராப்பர்ட்டி கிடைக்குமா? நான் பூர்வீகத்தில் இருந்தால் நல்லது நல்லதா இல்லை வெளியூர்ல வசதியா வசதியாய் வா வசித்தால் நல்லதான்னு கேக்குறீங்க. சரி, ஓகே ஐயா. பூர்வீகம் நல்லா இருக்கணும்னா சிம்மமும் பாக்கியஸ்தானமும் ஒன்பதாம் இடமும் வலுவா இருக்கணும். ஓகேங்களா? அப்பதான் பூர்வீகத்தின் அடிப்படையிலான சொத்து, தந்தையின் பூர்வீகத்தின் அடிப்படையிலான லாபங்கள், தந்தை வழி முன்னோர்களின் மூலமான வளர்ச்சி, அதெல்லாமே வந்து ஒன்பதாம் ஆதிபத்தியம் வந்து பாதிக்கப்படாம ஒன்பதாம் அதிபதி ஆட்சி உச்சம், சூரியனும் ஓரளவுக்கு வலுவா இருக்கும் பொழுது அந்த அமைப்புகள் இருக்கும். ஒரு நிலையில சிம்மம் கெட்டு சூரியனும் ஒரு நிலையில பலம் இழந்து மறைந்து பின்பு எட்டு பன்னெண்டாம் இடங்கள் கொஞ்சம் வலுவா இருந்தா வெளியூர்ல மிகப்பெரிய அளவுல செல்வாக்கா வாழ முடியும். பார்க்கலாம், உங்க ஜாதகம் பார்க்கலாம். ரிஷப ராசியில பிறந்திருக்கீங்க. லக்னம் வந்து மகர லக்னம். ஓகேங்களா? சோ நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் சொத்து, வீடு, வண்டி, வாகனம் போன்ற குறிக்கக்கூடிய இடங்கள்ல குரு பகவான் அமைந்திருக்கிறது ஒரு வலு. பத்தாம் கேந்திரத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று அமைந்திருக்கிறது மிகப்பெரிய ஒரு வலு. கிரகங்கள் எல்லாமே இயல்பாகவே இங்க நல்லாதான் இருக்கு. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் கேது இரண்டு பாவ கிரகங்கள் சம்பந்தப்பட்டிருந்தாலும் இங்க வந்து இந்த சூரியனும் செவ்வாயும் இரண்டும் நட்பு கிரகங்கள். அவங்க அவங்க வந்து பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறது மிகப்பெரிய தப்பெல்லாம் தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. சோ நல்லாதான் இருக்கு. சோ பூர்வீக அமைப்புகள்ல அவங்க நிச்சயமாக நல்ல பலன்கள் நடக்கும். சிம்மத்தை வந்து குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். சூரியனுக்கு இங்க பாவ தொடர்புகள் இல்லை. ஓகேங்களா? ராசிக்கு ஒன்பதாம் இடமும் பாத்தீங்க அப்படின்னா வலுவாக தான் இருக்கிறது. லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியான புதன் சுக்கிரனால் குருவினால் இணைப்பினால் பலமாக இருக்கிறார். சோ பூர்வீகத்துல நீங்க இருக்கலாம். பூர்வீகத்தில் சம்பந்தப்பட்ட நன்மைகள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. சோ பூர்வீகத்துல உங்களால் நிச்சயமாக இருக்க முடியும். ஏன்னா தசாபுத்தி அமைப்புங்க மட்டும் பார்க்கலாம். என்ன தசை போயிட்டு இருக்கிறது? ராகுதசை போயிட்டு இருக்கிறது. ராகுதசை போயிட்டு இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு இந்த கேள்வி நீங்க கேக்குறீங்க. குருதசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பிச்சதுல இருந்து குருதசைக்கு குருதசையில நீங்க என்ன பண்ணலாம்னா, இந்த குரு எட்டு பன்னெண்டாம் இடங்களை பார்வை செய்தாலும் எட்டு பன்னெண்டாம் இடங்கள், அதாவது வெளியூர்லயும் உங்களால் நல்லா பிழைத்து வாழ முடியும் அப்படிங்கிற அமைப்பு தான் இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஜாதகங்களுக்கு உள்ளூர் உள்ளூர் சொத்து பூர்வீக வழியில நன்மைகள் இருக்கும். அதே நேரத்துல வெளி மாநிலம் வெளி வெளியூர்ல போய் மிகப்பெரிய அளவுல பெரிய அளவுல ஃபேமஸ் ஆக முடியும். அதுக்காக நம்ம உள்ளூர்ல இருக்கக்கூடிய நன்மைகள் இல்லாம போகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? சோ நான் நிச்சயமாக லக்னாதிபதி வலுவாக உள்ளாரான்னு கேக்குறீங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன? லக்னாதிபதியான சனி பகவான் சூப்பரான இருக்காங்க. ஆஹ் பதினொன்றாம் பாவத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஓகேங்களா? எந்த பாவ தொடர்பும் இல்லாமல் உச்ச சந்திரனுடைய பார்வையில வலுவாக இருக்கிறார். லக்னாதிபதியான சனி மிக வலுவாக இருக்கிறார். நடக்கக்கூடிய தசை ராகு தசை. ராகு தசையும் பாத்தீங்கன்னா மீன ராகு தான். ராகுக்கும் பெரிய அளவுல பாவ தொடர்புகள் இல்லை. அடுத்து வரக்கூடியது குருவினுடைய தசை. அந்த குருவும் நான்காம் பாவத்தில் சுகஸ்தானத்தில் அமர்ந்து அந்த குரு எட்டு பன்னெண்டாம் இடங்களை பார்க்கிறதுனால வெளியூர் வெளியூர் இடங்கள்ல சொத்து சொத்துக்களை வாங்குதல், வாட வீடு வீடுகளை கட்டி வாடகைக்கு விடுதல், சுக்கிரனுடைய சம்பந்தப்பட்ட தொழில்களான ரியல் எஸ்டேட், வீடுகள், டிராவல்ஸ் போன்ற விஷயங்கள்ல எட்டு பன்னெண்டாம் இடங்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால சோ அவங்களுக்கு அந்த மாதிரியான கடல் கடந்து பயணம் செய்யறது, கப்பல் போக்குவரத்து, டிரான்ஸ்போர்ட், சுக்கிரனுடைய வாகனங்களை வைத்து வந்து தொழில் செய்யறது போன்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு குருதசையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வரும். குருவே வந்து இங்க ஆஹ் பத்தாம் இடத்தோட தொடர்பு கொள்றதுனால நிச்சயமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு நல்ல வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும். ஓகேங்களா? சுவாமிநாதன் ஜெயராமன். ஓகே ஐயா, நீங்க பூர்வீகத்துல இப்ப நீங்க போகவே வேண்டாம். பூர்வீகத்தில் வசிப்பதை விட வெளியூரில் வசிப்பது உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை தரும். ஓகேங்களா? பூர்வீகத்துல உங்களால் போக முடியும், சும்மா போயிட்டு போயிட்டு வரலாம். ஓகேங்களா? வெளியூர்ல இருங்க, வெளியூர்ல மிகப்பெரிய லாபத்தை உங்களால் சம்பாதிக்க முடியும். தொழில மேன்மைகள் வரும், புதிய புதிய வாய்ப்புகள் வரும், மிகப்பெரிய செல்வந்தராக முடியும். நல்ல அமைப்புலாம் இருக்கு. ஓகேங்களா? குழப்பிக்காதீங்க சுவாமிநாதன் ஜெயராமன். நிச்சயமாக குருதசை அட்டகாசமாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக லைவ் கமெண்ட் நிறைய ஓடிட்டு இருக்கு, என்னால பார்க்க லேட்டஸ்டா கொடுக்கணும் இப்ப பாக்குறேன். சரி, பானுமதி, பானுமதி அவங்களுக்கு பார்க்கலாம். பானுமதி, பானுமதி ரேணுகா தேவியா? ஓகே, சரி, ஓகே. இருபத்தி ஐந்து பதினொன்னு எண்பத்தி ஒன்பது நான்கு முப்பது பி எம் அரசு வேலை கிடைக்குமா? எப்போது கிடைக்கும்? எதிர்காலம் எப்படி இருக்கும்? ஓகே, அரசு வேலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பது பதினொன்னு இருபத்தஞ்சு இருபத்தி ஐந்து பதினொன்னு எண்பத்தி ஒன்பது நான்கு முப்பது பி எம். முடிந்த வரைக்கும் நிறைய பேர்களுக்கு நீ நிச்சயமாக வாய்ப்பு கொடுப்பேன். நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய கேள்விகளை ஒரே ஒரு தடவை மட்டும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து நீங்க ரிப்பீட்டா கேட்கவே வேண்டாம். கரெக்டா நீங்க ஒரு ஆர்டர்ல கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் அப்படியே அடுத்தடுத்த நபர்களுக்கு நான் படிச்சுட்டே வந்துருவேன். ஒரு முறை நீங்க கமெண்ட் பண்ணா போதும். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் தொடர்ந்து ஒரே கமெண்ட் ரிப்பீட்டடா பண்றீங்க. ஒரு தடவை நீங்க கமெண்ட் பண்ணா போதும். இருபத்தி ஐந்து நவம்பர் எண்பத்தி ஒன்பது நான்கு முப்பது பி எம். ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் லைவ் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஷேர் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பயன்படக்கூடிய, உங்களுக்கு உபயோக உபயோகமா இருக்கக்கூடிய இந்த லைவ் வந்து ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? நிறைய பேருக்கு வந்து நிச்சயமா இது பயன்படும். ஒரே நபர்கள் திரும்ப திரும்ப வந்து கேள்விகள் கேட்பதை தவிர்த்துக்கோங்க. மற்றபடி ஓகே தான். நன்றி. அரசு வேலை கிடைக்குமா? ஓகே. பிறந்த ஊர் சேலமா? ஓகே, சேலம். ஓகே.
அரசு வேலை. அரசு வேலைக்கு சூரியன் எட்டில் மறைந்திருக்கிறார். சூரியனுக்கு சுப தொடர்புகள் இருக்கா? சூரியனும் சந்திரனும் கேந்திரங்கள இல்ல. ராஜ கிரகங்களான செவ்வாய் செவ்வாய் சூரியன், சந்திரன், குரு இந்த நான்கு கிரகங்கள் மிக வலுவாக இருக்கணும். ஓகேங்களா? சோ இங்க சனி மிக அதிக வலுவோடு இருக்காரு. ஒன்பதாம் பாவத்தில் குருவின் வீட்டில் சுக்கிரனோடு இணைந்து குருவின் பாதியிலும் இருக்கக்கூடிய சனி தான் மிக வலுவா இருக்காரு. சனி வலுவாக இருந்தாலே மக்கள் தொடர்பு துறை, விஏஓ, கவுன்சிலர், அதாவது இந்த ஒரு அரசியல் அமைப்புல மக்களை தினமும் நேரடியாக சந்தித்துக் கொண்டே இருக்கக்கூடிய முனிசிபாலிட்டி போன்ற விஷயங்கள்ல இருக்கு. லக்னாதிபதி பலம் என்ன? லக்னாதிபதி சந்திரன் இங்க அமாவாசை சந்திரனாக இருந்தாலும் இங்க ஒரு அற்புதம் இருக்கு. அமாவாசை நெருங்கக்கூடிய சந்திரனாக இருந்தாலும் அந்த சந்திரனை குரு பார்ப்பது ஒரு பலம். நிச்சயமாக அரசு வேலை கிடைக்கும். ஓகேங்களா? இங்க சூரியனுக்கு நேரடியான ஒரு குருவின் தொடர்பு இங்க இருக்கணும். ஆனா இல்ல, அம்சத்திலும் சூரியன் சனி ராகு இருக்கு. ஓகேங்களா? சோ தசாபுத்தி என்ன போயிட்டு யோக திசைகள் போகுதாங்கிறதையும் பார்க்கலாம். ரெண்டாயிரம் சனி தசையே நடக்குது. அம்மா சனி தசை உங்களுக்கு நடக்கிறதுனால உங்களுக்கு அரசு வேலை கிடைக்குமா? தொடர்ந்து விடாமுயற்சியோடு படிங்க. சோ சனியினுடைய காரகத்துவத்துல அரசு தொடர்பு வேலைகள் நிச்சயமாக கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும். சனியின் தொடர்பு என்ன? மக்களை தினம் தினம் சந்தித்து குறைகளை கேட்டறியக்கூடிய விஏஓ, அதாவது மணியக்காரர் அப்படின்னு சொல்லக்கூடிய போஸ்டிங்க. சோ அந்த நில அளவையாளர், சனி வந்துட்டாலே இந்த நிலம், நில சம்பந்த நில பத்திரங்கள், சோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள். சோ இங்க சனி மிக மிக சூப்பரா இருக்காரு. அடுத்து சந்திரனும் பாத்தீங்கன்னா குருவின் பார்வையில இருக்காரு. ஓகேங்களா? சோ சிம்மம் கொஞ்சம் வலுவாக தான் இருக்கு, பாதிக்கப்படாம தான் இருக்கு. சனி திசையே வர்றதுனால அட்டகாசமாக இருக்க போகிறது. லக்னாதிபதிக்கு இங்க பலம் அதிகமாக தான் இருக்கு. ஏழாம் பாவகத்தில் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால இங்க லக்னமும் லக்னாதிபதியும் பலமா இருக்கிறாங்க. சோ அதனால அரசு வேலை நிச்சயமாக உறுதியாக உண்டு. எப்போது அப்படிங்கிறத பார்க்கலாம். நேரில் தொடர்ந்து கால் பண்ணாதீங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க.